வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிக முக்கியமான தகவல். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் இறுதியோட முடிவடைஞ்சிரும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக டிசம்பர் மாதத்தை தாண்டி ஜனவரி முதல் வாரம் வரை நீடிக்கிறது அஹ், சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஆண்டும் ஜனவரி முதல் வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்கிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுபோலவே பல்வேறு மாவட்டங்களில் வந்து அஹ், மழை பெய்துக்கிட்டும் இருக்குது. இன்றைக்கு காலை பத்து மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்களுக்கும் இந்த மழை அஹ், செல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து மாவட்டங்களில் பள்ளி அஹ், பள்ளிகளுக்கும் நான்கு மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கும் அஹ், விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், அஹ், திருவாரூர். இந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகள் இரண்டுக்குமே வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த நான்கு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அரியலூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு. இந்த ஆறு மாவட்டங்களில் ம பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலையும் அஹ், பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. நாகையில் நாகை கீழ்வேலூர் பகுதிகளிலையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அஹ், கூடுதலான மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டால் கீழே நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் எப்பவும் போல் லிஸ்ட் அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.